ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பான எபிசோட் வந்திருக்கு. தனாக்கு வந்து தாலி கட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் புடவை எடுக்கிறதுக்காக புடவைக்காரங்களை வர சொல்லியிருக்காங்க. தனா வந்து புடவை எடுக்கிறதுல வந்து பெருசாக ஆர்வம் காட்டாமல் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து கரெக்டாக மாயாவுக்கு வந்து புடவை எடுத்துக்க அப்படின்னு ஜானகி சொல்கிறாங்க. எ எதுக்கு புடவை எடுத்துக்கிட்டு நான் எப்போயாவது தான் நான் கட்டுவேன் அப்படின்னு. பரவாயில்ல எடுத்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் ஒரு புடவை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஒவ்வொரு புடவையாக வச்சு வச்சு பார்க்குறப்ப கரெக்டாக வந்து சீனு வந்து சொல்கிறாங்க மாயா கிட்ட வந்து இந்த புடவை நல்லா இல்லை, அந்த புடவை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப சீனு ஒரு புடவை வந்து கரெக்டாக வந்து செலக்ட் பண்ணி மாயாவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறத கரெக்டாக வந்து நோட் பண்ணிட்டாங்க. நம்ம சாரு வந்து நோட் பண்ணதுனால வந்து எனக்கு அந்த புடவை தான் வேணும்னு டக்குன்னு எடுத்துக்கிறாங்க மாயா கிட்டேருந்து. பரவாயில்ல இன்னொரு புடவையும் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு மாயா அதே கலரில் எடுத்துக்கிட்டோன்னே என் பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் ஒரே கலரில் புடவை எடுத்துக்கிறீங்க, அவ ரெண்டு பேரும் வேறு வேறு எடுத்துக்கோங்க, யூனிஃபார்ம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து அது நல்லாவே இல்லை, அவளுக்காக தான் நான் எடுத்தேன், நீ வந்து வேறு கலர் எடுத்துக்க அப்படின்னோன்னா ஒரு ரோஸ் கலர் சாரீ எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து அருமையாக இருக்குது அப்படின்னு கையில் சூப்பருங்கிறாங்க. கரெக்டாக ஜானகி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கண்டுக்காத மாதிரியே வழக்கம் போல் வந்து விட்டுறாங்க. சரி பத்மா வந்து கேட்குறாங்க, என்ன புடவைக்காரரு நிறைய புடவை கலெக்ஷன்லாம் வந்து முன்னாடி வச்சுருப்பீங்க, இப்போ என்னடான்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அம்மா நீங்கள் முன்னாடியே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிடுவீங்க, நான் அங்கங்கன்னு எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வருவேன். இப்போ திடீர்னு சொன்னதுனால என்கிட்ட இருக்கிற புடவை மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இதுவும் புடவை கலெக்ஷன் புடவை எடுத்துக்கிறது இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஃபங்க்ஷன் இப்போ தான் களை கட்டுது போல் அப்படின்னு கரெக்டாக சொல்கிறாங்க நம்ம மாயா. பரவாயில்ல தெரிஞ்சுக்கிட்டா சரி சரி ஒரு கல்யாணம் நடக்கிறது தான் வந்து என்னால் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே புடவைக்காரர்கிட்ட வந்து இப்போ என்ன கல்யாணம் நடக்கிறது பார்க்கணும் அவ்வளோதானே, விடுங்க நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. அதான் தனாவை பொண்ணு பார்க்குறதுக்கு வந்து பொண்ணு மாதிரி ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிட்ட சொல்கிறாங்க. மாப்பிள்ளை நான் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க மாயா. இப்போ என்ன ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுற மாதிரி வந்து ஒரு ரிஹர்சல் பார்த்துருவோம் அப்படின்னு சொன்னோன்னே, சபாஸ் சரியாக இருக்கும், நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தனா வந்து ரெடி பண்ணி வந்து நகை அலங்காரத்தோட புடவை பட்டு புடவை கட்டி அழைச்சிட்டு வந்து சேரில் உட்கார வைக்கிறாங்க. அதே சமயம் சீனு வந்து மாயாவை வந்து அழைச்சிட்டு வராங்க. மாயா வந்து மீசெல்லாம் வச்சுட்டு செம காமெடியாக அழகாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். அழைச்சிட்டு வந்து பக்கத்தில் வந்து சேரில் உட்கார வைக்கிறப்ப பேச ஆரம்பிக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு என்ன செய்வீங்க அப்படின்னோடனே எல்லாம் வழக்கமாக செய்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சீனு வந்து கேட்குறாங்க. மாப்பிள்ளைக்கு ஃப்ரெண்டுங்கிறனால எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டேன்னா, இதுக்கு என்னப்பா உனக்கும் செஞ்செல்லாம் உன் கல்யாணத்துக்கும் சேர்த்து ஐம்பது பவுன் போட்டுடலாம் போருமா அப்படின்னோடனே, பா வார்த்தை மாறக்கூடாது அப்படின்னு வந்து சீனு கேட்குறப்ப சரியாக காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ஐயர் வந்து புடவைக்காரர் வந்து சொல்கிறாங்க, சரி சட்டுப்பட்டு நேரமாச்சு தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சாரு வந்து பூ எல்லாம் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி கரெக்டாக வந்து மாயா வந்து கையில் க கயிறு ஒன்று எடுத்துகிட்டு தாலி கட்டிடுறாங்க. தாலி கட்டினதுக்கப்புறமேட்டுக்கு மாயாவுக்கு வந்து கரெக்டாக வந்து மீசையோடு வச்சுக்கிட்டு தனாக்கு ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு எல்லோரும் கைத்தட்டி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதான் கல்யாணம் முடிஞ்சிச்சு அப்புறம் என்ன அப்படின்னா, அப்புறம் என்ன ஆட்டம் பாட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. தனாவும் சரி மாயா மொத்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு போய் ரூமில் படுத்து ராத்திரி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தனா வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கப்போ வந்து சாரு வந்து இவ தூங்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வந்து எழுப்பி விட்டு என்ன தூங்கிட்டு இருக்க வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வெயிட் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து மாடிப்படி வழியாக அழைச்சிட்டு கீழே வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க கரெக்டான சமயத்தில் வந்து ச்சே இந்த வெயில் காலத்தில் எவ்வளோ தண்ணி தாகமாக எடுக்குதுன்னு பாட்டி வந்துடுறாங்க. பாட்டியை பார்த்தோன்னா டக்குன்னு தூக்கி வாரி போடுது. பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. என்ன சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க, யாரும் இல்லை. சரின்ட்டு தண்ணியை குடிச்சிட்டு போய் படுத்துடுறாங்க. நல்ல வேளை ஜஸ்ட்டு மிஸ்ஸு மாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லலான்ட்டு இவங்க வந்துட்டு இருக்கப்ப கரெக்டாக ஒரு ஒரு ஃபோன் வந்துடுது. தனா உனக்கு தான் ஃபோன் வருது, சீக்கிரம் ஃபோனை சைலண்ட்டில் போடு அப்படின்னு சொன்னப்போ ஜிப்பு திறக்க முடியாமல் திறந்து பதட்டத்தில் வந்து பேக்கை எடுத்து பார்க்குறா. பார்த்தா அவர் தான் கூப்பிட்றாப்புல அப்படின்னோடனே சரி அட்டன் பண்ணு அப்படின்னோடனே இந்த இப்போ கிளம்பிட்டோம், இன்னும் ஒரு ப ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவோம், ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இந்த பக்கம் வெளியில் வராங்க. வெளில வந்து பார்த்தா மணி நின்றுக்கிட்டு இருக்காங்க. மணியை பார்த்தோன்னா வந்து பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம சாருவும் சரி தனாவும் என்ன இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அவர் தூக்கத்தில் வந்து உளறிட்டு இருக்காங்க. என்கிட்டேருந்து யாரும் தப்பிக்க முடியாது அப்படின்னு. அவர் தூக்கத்தில் உளறாரு, வா எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வெளில வந்தப்போ அப்புறமேட்டுக்கு அம்மா இங்கேருந்து நான் எப்படி போகிறது அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே ஒரு ஆட்டோ வரும், ஆட்டோ ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இருக்குது, அங்கேருந்து ஏறி க கார்த்திக் இருக்கிற இடம் தான் தெரியும்ல உனக்கு, ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னோன்னு சரின்றாங்க. கரெக்டாக வந்து இந்த பக்கம் வா போகலாம் அப்படின்ட்டு க நகை பணம் எல்லாம் கொடுக்குறாங்க சாரு. எதுக்கு அப்படின்னோன்னா உனக்கு தேவைப்படும் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் தனா வந்து நகையோட தப்பிச்சு ஓடிடுறான்னு பழிய போடுறதுக்காக வந்து சாரு திட்டப்படுறாங்க. அது தெரியாமல் இந்த அப்பாவி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சரின்ட்டு போகிறப்ப கரெக்டாக வந்து ரகுராம் வந்து பைக்கில் வந்து புல்லட்டில் வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பயந்துடுறாங்க, போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து சபையில் வந்து ரகுராம் உட்காந்துட்டு இருக்காங்க. போய் தனாவை அழைச்சிட்டு வாங்கிறாங்க. தனாவை வந்து ஜானகியும் சரி மாயாவும் சரி ரூமில் போய் தேடுறாங்க, ஆளை காணோம். மொட்டை மாடியில் தேடுறாங்க, ஆளை காணோம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப போய் வந்து பெரியப்பா கிட்ட சொல்லிடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க தனாவை காணுங்க, எங்கே இருக்கான்னே தெரியல அப்படிங்கிறாங்க. ரகுராம் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட முடியுது.